ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது என்னுடைய morning to afternoon routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கு அப்புறமா என்னுடைய வேலைகள் இன்றைக்கி எப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் நம்ம வீட்டுக்கு நிறைய கெஸ்ட்டு வந்தாலும் சரிங்க, ஒரு 10 பேருக்கு நம்ம விருந்தே சமைக்கிற மாதிரி இருந்தாலும் நம்முடைய Kitchen சமையல் வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு இதில் சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சமையல் வேலை அதிகமாக இருந்தது. என்னுடைய சமையல் வேலையை வந்து தனியால் எப்படி வந்து கடகடன்னு ஈஸியாக முடிச்சேங்கிறது இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் லஞ்சு தான் வந்து பண்ணியிருந்தேன். இதில் chicken biriyani ரெசிபி, அதுக்கப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். பன்னீர் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தது, அது வந்து ரெசிபி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இதில் அந்த பன்னீர் ஃப்ரை ரெசிபி, அதுக்கப்புறம் சிம்பிளான ஒரு chicken kulambu, இது எல்லாமே நான் வந்து லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நான் இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் லாங்காக தாங்க வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். இது இந்த திங்கட்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் ஆப்பம் தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி லஞ்சு எதுவும் வந்து ப்ரிப்பேர் பண்ணலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் ஒரு நாளாவது என் பொண்ணு ஆசைப்படுற மாதிரி அவளுக்கு பிடிச்சதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. டெய்லியுமே பசங்க லஞ்சு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு நாளாவது மதிய டைமில் வந்து சூடாக சாப்பிடணுன்னு அவள் வந்து ஆசைப்படுவான். அதுவும் அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் வந்து வேணும்னு சொல்லுவாள். அவளுக்கு பிரியாணினா ரொம்ப ரொம்ப விருப்பப்படுவாள். இன்றைக்கி பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வாங்கம்மான்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் காலையில் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணல. ஏன்னா லஞ்சு செஞ்சு சாதனாக்கு கொடுக்கும்போது சரி ஒரேடி அவங்களுக்கும் சூடாகவே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காலையில் டிஃபனோட வந்து விட்டுட்டேன். நேரம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா chicken வாங்கிட்டு அவங்களுக்கும் இன்றைக்கி எங்களுக்கு chicken பிரியாணிலாம் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து முட்டை தொக்கும் பன்னீர் ஃப்ரையும் வந்து பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி செய்கிற சமையலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ஒன்று ரெண்டு தேவைப்பட்டது. அதெல்லாம் வந்து வாங்கிறதுக்காக தான் வந்து கடைக்கு வந்திருந்தேன்.
வீட்டுக்கு வரவே ஒரு 9 மணி போல் ஆயிடுச்சுங்க. ஒரு 8:30லேருந்து அந்த 9 மணிக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. இந்த அல்சருக்கு இப்போ அந்த டேப்லெட் அந்த சிரப்பு எடுத்துக்கிறதுனால என்னன்னு தெரியல, இப்போல்லாம் வந்து பசியே தாங்க முடியல. கரெக்டாக அந்த 9 மணிக்குள்ளே வந்து சாப்பிட்லன்னா தலைவலிக்க ஆரம்பிச்சிருது. வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மற்ற வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு 11 மணிக்குள்ளே போய் லஞ்சு கொடுத்துட்டு வரணுங்கிறனால டைம் இல்லை ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. கடகடன்னு சாப்பிட்ட உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி சாப்பாடு வெற்றிக்குட்டிக்கு வந்து அவன் பிரியாணி எடுத்துகிட்டு வர வேணாம், நான் ஈவினிங்காக சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னதுனால அவனுக்கு மட்டும் வந்து வெறும் சாப்பாடு மட்டும் தான் வந்து வடிச்சிருந்தேன். புளியோதரை குழம்பு ஆல்ரெடி இருந்தது ஃப்ரிட்ஜில், புளி சாதம் மட்டும் கிளறி கொடுத்து அனுப்பிச்சிட்டு எங்கள் எல்லாருக்குமே வந்து ஆப்பமும் தேங்காய் பாலும் தான். ஆப்பம் மாவு ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க, நான் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நான் ஆப்பம் மேக்ஸிமம் வந்து தனியாக அரைச்சி போடுறது கிடையாதுங்க, ரொம்ப ரேர் தான், எப்போயாவது வந்து அரைச்சி போடுவேன். ஏன்னா நான் இட்லி மாவு வந்து அரைக்கிறதுல அந்த கடைசி மாவு வந்து இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் புளிச்ச மாதிரி, அந்த மாவில் தான் நான் எப்போதுமே வந்து ஆப்பம் சுட்டுப்பேன். ஆப்பத்துக்குன்னு தனியாக அரைக்கிறது கிடையாது. இப்போ அல்சர் இருக்கிறதுனால இந்த தேங்காய் பால்லாம் அடிக்கடி வந்து எடுத்துக்கிறேன். நிறைய சிஸ்டர் வந்து நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாமே இப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். கீரையும் அடிக்கடி நிறைய சேர்த்துக்கிறேன். ஆப்பம் ஊற்றி வச்சுட்டு வாங்கிட்டு வந்தது அப்படியே வந்து லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். chicken வந்து ஒரு 150க்கு தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது அப்படியே கொஞ்சமாக குழம்பும் அதுக்கப்புறமா பிரியாணி வந்து பண்ணணும். பிரியாணிக்கு ரொம்ப பீஸ் போட மாட்டேன், சும்மா வாசனைக்கு போடுறதோடு சரி, மற்றபடி வந்து பேஸ்ட் இல்லாமல் இருந்தது. அந்த chicken கடையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா ஐட்டம் பிரியாணி மசாலாவுக்கு இன்றைக்கி பிரியாணிக்கு பிரியாணி மசாலா போட்டு தான் வந்து பண்ண போகிறேன். மற்றபடி இந்த chicken மசாலா மிளகுத்தூள்லாம் வந்து அந்த 10 ரூபா பாக்கெட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். பசங்க வந்து மேகி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இந்த லாஸ்ட் மந்த் வாங்கவே இல்லை, அதனால் ஒரு 2 பாக்கெட் பசங்களுக்கு மட்டும் மேகி வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் தயிர், அவங்களுக்கு வந்து பன்னீர் ஃப்ரைக்கு வந்து பன்னீர், முட்டை, புதினா மல்லி இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் டிஃபன் லஞ்சு எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு பசங்களுக்கு அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு எல்லாமே லஞ்சு பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற வீட்டு வேலைகளை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 9லேருந்து 10 மணிக்குள்ளே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பெருசாக வந்து வேலைகள் இருந்தாலுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து அந்த மற்ற சின்ன சின்ன வேலைகள், க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பேன். யூடியூப் ஒர்க்கும் சைடில் வந்து பண்ணிகிட்ருப்பேன். அப்படி பண்ணும்போது எனக்கு என்னமோ டைம் இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய வந்து ஃப்ரீ டைம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் என் மாதத்தில் ஒரு நாள் என்னைக்காவது இப்போ பசங்க ஆசைப்படுற மாரி இதுமாரி நம்ம மதியம் லஞ்சு செஞ்சு கொண்டு போய் கொடுக்குற மாரி இருந்தோம்னா அந்த டே ஃபுல்லாகவே எனக்கு என்னமோ வந்து ஃப்ரீ டைமே இல்லாத மாதிரி என்னமோ தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குங்க. இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் செய்யணும், பசங்களை கொண்டு போய் விடணும், வீட்டுக்கு வந்தது சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து மதிய சமையல் வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். இதே வீடியோ ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தேன்னா வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டே என்னோடய சமையல் வேலையை வந்து பார்க்கணும். லஞ்சு பேக் பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா எடிட்டிங் வாய்ஸ் கொடுக்குற வேலையெல்லாம் இருக்கும், அதை பண்ணிவிட்டு திருப்பி நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களை கொண்டு போய் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி டியூஷனில் ட்ராப் பண்ணிட்டு வரணும். அதுக்கு அந்த இடையில கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எதனா பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி வந்து இருக்கும். முடிஞ்சால் டியூஷனில் விடுறதுக்கு முன்னாடி இருந்து செஞ்சு கொண்டு போய் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா டியூஷன்லேருந்து அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் செய்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் இருக்குங்க. அந்த டைமில் தான் பசங்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்குற வேலைகள் இருக்கும். அப்புறம் நைட் ரொட்டீன் ரெகுலராக போயிட்டுருக்கு. இனிமேல் அந்த டே ஃபுல்லாகவே பிஸியாகவே இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலாக இருக்கும்.
மாதத்தில் ஒரு நாள் 2 நாள்னால் கூட ஓகே தான். ரெகுலராகலாம் இந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது. ஆனால் இந்த வேலைகளும் ரெகுலராக செய்கிற இல்லத்தரசிகளும் வந்து இருக்கிறாங்க தான். இப்போ இதே வேலைக்கு போகிற பெண்கள் நினச்சா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவங்க காலையிலே வந்து ஒரு 4-5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு சமையல் வேலையை பார்த்துட்டு பசங்களுக்கு ஆஃபீஸ்க்குலாம் லஞ்சு பேக் பண்ணி அவங்களும் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் அவங்க ரெடியாகி ஆஃபீஸ் போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் வந்து மற்றபடி மிச்சம் மீதி இருக்கிற வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து பார்க்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் வேலைக்கு போகிற பெண்களெல்லாம் நினைக்கும் போது. இதே வீட்டில் யாராவது பெரியவங்களை ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அவங்க ஒரு ஆளாக தான் தனியாக இருந்து எல்லாத்தையும் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இவங்களை எல்லாருக்குமே சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் நிறைய விளாகில் வந்து சொல்லியிருக்கிறேன். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வந்து வீட்டு வேலைகள் சமையல் வேலைகள்லாம் வந்து நீங்கள் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு உங்கள் டைம் சேவ் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். உங்கள் சமையலுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் வேலைகளை ஓரளவு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற டைமில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்கள் சமையல் வேலை ரொம்ப ஈஸி தாங்க. டென்ஷனே இல்லாமல் அசால்ட்டாக வந்து செஞ்சு முடிக்கலாம். இப்போ நம்ம சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சமைக்க போகிறோங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு வேலையை செய்யலாம். இது இன்னொரு விதம் வந்து பார்த்திங்கன்னா, நான்லாம் ஒவ்வொரு டைம் அப்படியே செய்வேன். ஒரு டைம் வந்து டைம் இல்லைன்னா சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு சைட் பை சைட் காய் கட் பண்ணுறது அதெல்லாமே பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது என்னமோ ரொம்ப பரபரப்பாக ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். இருந்தாலும் வேலை வந்து வந்து சீக்கிரம் முடிகிற மாதிரி தான் வந்து இருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணுமா, அவ்வளோதான். இன்றைக்கி அப்படி தான் என்னோடய வேலைகள் போயிட்டு இருந்ததுங்க. நான் அடுப்பில் வந்து ஒலைய வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா முட்டை வேக வச்சுட்டே தான் மற்றபடி வந்து பிரியாணிக்கு மற்ற சமையலுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கனால அந்த வேலை கொஞ்சம் எனக்கு மிச்சமாச்சு. உங்களுடைய ஃப்ரீ டைமில் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வைக்கிறது, சின்ன வெங்காயம் பூண்டுக்கெலாம் தோல் உரித்து வைக்கிறது, இந்த பொடி வகைகள்லாம் என்னென்ன தேவைப்படுமோ அதெல்லாம் வந்து இடித்து வைக்கிறது, தேங்காய் வந்து கீனியூரில் வந்து துருவி வச்சுக்கலாம். புதினா மல்லிலாம் டைம் கிடைக்கும் போது அதெல்லாம் வந்து ஆஞ்சி வச்சு இதெல்லாம் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கனாலே நீங்கள் சமைக்கும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய சமையல் வேலை சீக்கிரம் முடிகிறது மட்டும் இல்லாமல் டைமும் நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குக்கரில் இந்த மசாலா ஐட்டம்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு இருந்தேன். அது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் பன்னீர் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, பன்னீரை கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து chicken 65 மசாலா, அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு மெயினாக, கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாமே தான் வந்து சேர்த்துருக்குறேன். வேறு எதுவுமே வந்து நான் சேர்க்கலை. இதுவே போதுங்க. இது நல்லா கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு இதை நல்லா நம்ம பெசரி ஊற வச்சிட்டோம்னா இது கடைசியாக வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். நம்ம சமையல் முடிக்கிற வரைக்கும் இது ஊறினாலே போதும். இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு வந்து பொரிச்சிக்கலாம். நான் வந்து தோசைக்கல்லில் தான் போட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி அப்படி தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, புதினா இது எல்லாமே சேர்த்து இதுவும் நல்லா வந்து வதக்கிட்டுருக்கேன். சைட் பை சைடு வந்து முட்டை தொக்குக்கும் வந்து அதையும் வந்து ரெடி பண்ணிட்டு தான் இருந்தேன். அதோட ரெசிபி வந்து நான் இன்றைக்கி எடுக்கலை. நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், அதை தனியாக ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த நம்ம வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு, தயிர் ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாமே சேர்த்து இந்த மசாலா எல்லாம் நல்லா குக் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம கடைசியாக வந்து சிக்கனை சேர்த்துட்டு அதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இன்றைக்கி நார்மலான ஒரு சிம்பிளான ஒரு chicken biriyani தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸில் இல்லை ஜீரக சம்பா ரைஸில் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா அது வேறு ஸ்டைலில் பண்ண இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டு அரிசியில் பண்ணுறதுனால ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதுவே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். chicken சேர்த்து அது ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா அரிசி இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தேன். தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு அரிசி சேர்த்து இதுவும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அரிசினா 2 கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நான் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கேனோ அதில் 2 பங்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதி வரும்போது அப்போ வந்து உப்பு டேஸ்ட் வந்து பாருங்கள். காரம் உப்பு எவ்வளோ தேவையோ திருப்பி வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது எல்லாமே உப்பு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அது சாப்பாடு ரெடியானதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். அதை ரெடி பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா side by side counter top எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் சமைக்க நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க கவுண்டர் டாப் எப்படி இருக்குதுன்னு. சமைக்கும் போதே வந்து நான் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு அதையும் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு சமையல் வேலையோட இந்த க்ளீனிங் வேலையும் வந்து எனக்கு கையோட முடிஞ்சிடுங்க. எனக்கு எப்போதுமே சமைக்கும் போது Kitchen கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு விரும்புவேன். அதனால தான் என்னோடய வேலைகள் இப்படி இருக்கும். அப்படியே ஒவ்வொரு ரெசிபியாக செய்ய செய்ய அந்த கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டே வந்துட்டுருக்கும். சைட் பை சைட் பாத்திரமும் சேர சேர விளக்கிட்டே இருப்பேன். பார்த்திங்கன்னா பிரியாணியில் அந்த தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நான் குக்கரை மூடி நான் சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வச்சு விட்டுடுவேன். முட்டை தொக்குக்கும் வந்து அந்த மசாலா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதில் கடைசியாக நம்ம முட்டையும் மல்லித்தழையும் சேர்த்துட்டுமா இறக்க வேண்டியதான். இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும் அது ரெடி ஆகிறதுக்கு. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் chicken குழம்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா chicken எல்லாமே மசாலா சேர்த்து வந்து பெசரி வச்சுருக்கிறேன். அது வீடியோ வந்து நான் எடுக்கலை. இது ரெடி பண்ணும்போது சும்மா லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
chicken குழம்பு எனக்கு என்னமோ மண் சட்டியில் வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அதான் சட்டியில் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம் அந்த மசாலாலாம் சேர்த்து வதக்கிட்டு அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் கடைசி தேங்காய் பால் தான் அன்றைக்கி அரைச்சி சேர்த்துட்டு இருந்தேன். ஏன்னா தேங்காய் ரவை தான் இருந்தது, அது சின்ன ஜார் வந்து ஒர்க் ஆகலை. அதனால் பெரிய ஜாரில் தான் போட்டு அது மையவும் இல்லை. இது மஞ்சள் வரைக்கும் அந்த பால் மட்டும் வடிகட்டிட்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து இந்த வேலை செய்கிற டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு டிவியில் வந்து எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு அதை கேட்டுகிட்டு தாங்க கடகடன்னு என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இன்னும் வேலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக சீக்கிரமாக ஆகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அதனால தான் பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டே தான் வேலை செய்வேன். நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜு செய்கிற அன்றைக்கி கண்டிப்பாக ரெண்டு சமையலாக தாங்க இருக்கும். ஏன்னா சாதனாப்பா வந்து முட்டை தவிர வேறு எதுவும் நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல. என்னைக்காவது எங்கள் கூட வெளியில் சாப்பிட்ற வர மாதிரி இருந்தாங்கன்னா இந்த குஸ்கா மட்டும் வந்து சாப்பிட்டுப்பாங்க. மற்றபடி எதுவும் வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் அவங்களுக்கு தனியாக சமையல் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்களும் காலையில் என்ன சமைக்கிறோனோ அதையே சாப்பிட்டு அதே தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி, அவங்களுக்கும் ஒரு நாளைக்காவது மதிய டைமில் சூடாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டுமேன்ட்டு தான் இன்றைக்கி முட்டை தொக்கும் பன்னீர் ஃப்ரையும் வந்து அவங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு வர விருந்தாளிங்களுக்கு ஒரு 10 பேர் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து டென்ஷனே ஆகாமல் உங்கள் சமையல் வேலையை தனி ஒரு ஆளாக வந்து செஞ்சு முடிக்கலாங்க. அதுக்கு சின்ன சின்ன ப்ரீ பிளானிங்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சுட்டாலே வந்து போதும். உங்கள் சமையல் வேலை ரொம்ப ஈஸி தான். சமைக்கும் போது மற்றபடி சின்ன சின்ன Kitchen வேலையும் கையோடவே நீங்கள் முடித்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா அசால்ட்டாக எல்லா வேலையும் வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. நான் அப்படி தான் எப்போதுமே வந்து பண்ணுவேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்து கெஸ்ட்டு வராங்க, எவ்வளோ பேர் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய சமையல் வேலையை வந்து கடகடன்னு வந்து முடிச்சிருவேங்க. ஏன்னா அவங்க வந்ததுக்கப்புறமா நம்ம பாதி நேரம் என்னமோ கிச்சன்லேயே நின்று சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். அங்கே கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி இருக்கும். அதனால் அவங்க வரத்துக்கு முன்னாடி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்ததுக்கப்புறமா அவங்க கூட கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து பேசணும்னு நினைப்பேன். இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணி தாங்க என்னுடைய Kitchen வேலையை வந்து நான் சீக்கிரமாக முடிக்கிறேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையலில் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. chicken biriyani, chicken kulambu, அதுக்கப்புறம் முட்டை தொக்கு, அவங்களுக்கு பன்னீர் ஃப்ரை, ஆனியன் ரைத்தா, இது எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட தாங்க ஆயிடுச்சு. நான் வெளியில் போயிட்டு வந்து நான் காலையில் டிஃபனை சாப்பிட்ட உடனே தான் நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். ஒரு 1.5 மணி நேரத்தில் இவ்வளோ வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக Kitchen வேலையை சேர்த்தே வந்து முடிச்சிட்டேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஹேபிட் இருக்குதுங்க. நான்வெஜ் சமைக்கிற அன்றைக்கெல்லாம் சமைக்கும் போது டேஸ்ட் பார்க்குறேங்கிற ஒரு பேரில் டேஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சமைச்ச உடனே அது கொஞ்சமாவது எடுத்து வந்து சாப்பிட்டா தாங்க எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். 11 மணிக்கெலாம் முடிச்சுட்டு 11:30 மணிக்கு தான் வந்து கிளம்பணும். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குங்கனால கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களுக்கும் சாதனாக்கும் லஞ்ச் பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து கிளம்பிட்டேன்.
சாதனா ஸ்கூலில் லஞ்சு வந்து வச்சுட்டு அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்ச் கொடுக்க போகும்போது போகிற வழியில் தாங்க இந்த 555 ஆஃபர், அது 555ன்னு வந்து வந்துருச்சு. அந்த 655 ஆஃபர் அந்த கடைக்கு வந்து போயிருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. வெற்றி சைஸுக்கு வந்து டிஷர்ட் நிறைய வந்திருக்குது, நான் என் பையனுக்கு எடுத்திருக்கிறேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வேறு சொல்லியிருந்தேன் இல்லைங்கன்னா அவனுக்கு வந்து டிஷர்ட்டு தான் வந்து எல்லாமே சின்னதாக போயிடுச்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் வந்து சரி அப்படியே இது பார்த்துட்டு இருந்தால் எடுத்துகிட்டு போகலாமேன்ட்டு இங்கே வந்திருந்தேன். இங்கே கலெக்ஷன் வந்திருக்குன்னு தெரிஞ்சு அன்றைக்கே வந்து எடுத்தால் தாங்க உண்டு. அன்றைக்கி எடுத்தோம்னா நிறைய வந்து எடுக்கலாம். ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வந்தோம்னா கலெக்ஷன் அந்தளவுக்கு இருக்காது. இன்றைக்கி அது போல் தான் ரொம்ப கிடையாது. சும்மா 1 2 தான் இருந்தது. இருந்தது வரைக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அது அந்த கடையில் அது வாங்கிட்டு அவங்களுக்கு ஆஃபீஸில் போய் லஞ்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு ஒரு 12 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. ரொம்ப இல்லைங்க, ஒரு 2 ட்ரௌசரு, ஒரு பேண்ட்டு, 2 டிஷர்ட்டு, அப்புறம் சாதனா கொண்டு எடுத்திருந்தேன், அவ்வளோதான். இதுவே வந்து கரெக்டாக 290 ரூபா தான் வந்தது. அந்த 2 டிஷர்ட்டுமே கடையில் எடுக்க போனோன்னா ஒன்று ஒன்றுமே 150க்கு மேலே வந்து வரும். அந்த பேண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு 150 கிட்ட வரும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக நல்லா இருந்தது. இது எல்லாமே வந்து ஒரு 290க்குள்ளேயே வந்து எடுத்துகிட்டு, அதனால தாங்க நான் பெருசாக வந்து வெளியில் கடையிலலாம் போய் பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறது கிடையாது. டெய்லி வேர் ட்ரெஸ்ஸு இங்கே தான் நான் வந்து எடுப்பேன். நம்ம பட்ஜெட்டுக்கும் கரெக்டாக வந்து இருக்குது, மணி நம்மளுக்கு கொஞ்சம் சேவ் ஆகுதுங்கிறனால தான் நான் எங்கே எப்போதுமே கலெக்ஷன் வந்தால் போயிடுறது. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே நினச்சேங்க, இந்த ரெட் கலர் டிஷர்ட்டும் அந்த பேண்ட்டும் வந்தவனுமே வெற்றி குட்டிக்கு அது ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா அவனுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுங்கன்னு நம்மளுக்கு தெரியலைங்களா. வந்ததும் அது கண்டிப்பாக அதை தான் வந்து போடுவான் அன்றைக்கி. இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட்டோட அந்த பிளாக் வந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருந்தது. அதை வாங்கிட்டு வந்தது அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பிடணும் போல் இல்லை, கிளம்பும் போதே சாப்பிட்டதுனால எனக்கு என்னமோ இப்போ சாப்பிடணுன்னு இல்லை. இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறமா பசங்களை வந்து டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வர வேலையெல்லாம் இருக்குது. அப்புறம் வீடியோ எடிட் பண்ணணும். இந்த வேலைகள்லாம் நம்ம வந்து போயிட்டு இருந்தது. அதெல்லாம் நான் பெருசாக வந்து வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுலேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸாவது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இது சாயங்காலமாக வெற்றிக்குட்டி டியூஷன்லேருந்து வந்ததுக்கப்புறமா வீடியோ எடுத்துங்க. நான் சொன்ன மாதிரியே வந்ததுமே அவனுக்கு இது பார்த்ததுமே ரொம்ப வந்து ஹாப்பி ஆகிட்டான். வந்ததுமே இதை தான் வந்து போட்டுக்கிட்டான். நான் இதே இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக போட்டுக்கிறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி போட்டுக்கடா அப்படின்னு சொன்னேன். நம்ம வாங்கிட்டு வந்ததுமே அது பசங்க வந்து அதை போட்டு பார்க்கும்போது அது ஒரு தனி அழகு தாங்க. அதில் நமக்கு ஒரு ஹாப்பி தான். கலெக்ஷன் வந்த அன்றைக்கி போயிருந்தோம்னா இன்னொரு 4-5 டிஷர்ட்டாவது எடுத்து வந்துருக்கலாம். இன்றைக்கி போனதில் வந்து ரொம்ப கிடைக்கல. எல்லாம் வந்து ஒரே கலர் ஒரே மாடலாக இருந்ததுனால இது 2 டிஷர்ட் மட்டும் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.